வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் குதிரைவாலி அரிசியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். மிகவும் சிறிய தானிய வகையை சேர்ந்த குதிரைவாலி அரிசியை பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் வந்து அடங்கியிருக்கு. விட்டமின், தாதுக்கள், நார்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட் என பலவும் குதிரைவாலி அரிசியில் இருக்குது. இரும்புச்சத்து, calcium, magnesium, phosphorus, vitamin B அடங்கியிருக்கக்கூடிய குதிரைவாலி அரிசியோடைய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு குதிரைவாலி அரிசி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். குதிரைவாலி அரிசியில் பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்து அதிக அளவில் காணப்படுது. இந்த குதிரைவாலி அரிசியை சமைக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து பாஸ்பேட்டாக மாறும். இதனால தினசரி உணவுகளில் குதிரைவாலி அரிசி சேர்க்கும் பொழுது இந்த கால்சியம் சத்து பாஸ்பேட்டாக மாறி எலும்பு வலிமை பெறுவதற்கு, பற்கள் வலிமை பெறுவதற்கு, தசைகள் வலிமை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். உண்மைதான் மக்களை, தசைகளும் எலும்புகளும் பற்களுமே வலுப்பெறுவதற்கு கால்சியம் அடிப்படை ஊட்டச்சத்துக்களாக இருக்கு. இதனால தசை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். தசைகளில் எந்த விதமான பிடிப்பு, வலி இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. தசைகளினுடைய இயங்கு செயல்பாடு சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். பற்கூச்சம் ஏற்படாது, பற்களில் வலி இருக்காது. தசைகளில் வந்து அதாவது பற்கள் ஈறுகள் ரத்த கசிவு ஏற்படுவது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லாமல் பற்கள் உறுதி பெறும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையுமே இருக்காது. சர்க்கரை வியாதிக்கு உங்களுக்கு மருந்தாக குதிரைவாலி அரிசி இருக்கும். பொதுவாக சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கு காரணமாக இருப்பது நாம் அதிக அளவில் கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை உண்பது தான். குதிரைவாலி அரிசியை பொறுத்த வரைக்கும் இதில் கார்போஹைட்ரேட் கிடையாது. நார் சத்து மற்றும் புரதச்சத்து தான் அதிக அளவில் இருக்குது. இன்று சர்க்கரை நோயாளிகள் பலர் அரிசி உணவுக்கு பதிலாக கோதுமை எடுத்துக்கொள்வதற்கு ரெக்கமெண்ட் பண்ணப்படுறாங்க. நீங்கள் கோதுமை எடுத்துக்கலாம், ஆனால் கோதுமையை காட்டிலுமே குதிரைவாலி அரிசி தான் அதில் இருக்கக்கூடிய அந்த உணவுகளில் வந்து பார்த்தோம்னா உங்களுடைய உடல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணும். அதே போல் உங்களுடைய உணவுகளில் வந்து பார்த்தோம்னா உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரை சேர விடாமல் தடுக்கிறதுக்குமே குதிரைவாலி அரிசி தான் ஹெல்ப் பண்ணும். ஆகவே சர்க்கரை நோயாளிகள் நீங்கள் கோதுமையும் எடுத்துக்கொள்ளலாம், குதிரைவாலி அரிசியும் அன்றாடம் எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணப்பட்டு அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடுவீங்க. சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது என்று நினைக்கிறவங்களாம் இப்போ இருந்தே குதிரைவாலி அரிசியை உணவுகளை சேர்த்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. நார்சத்து மற்றும் இரும்புச்சத்து குதிரைவாலி அரிசியில் அடங்கியிருக்கு. ஆகையால மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க குதிரைவாலி அரிசியை நாள்தோறும் சமைத்து சாப்பிடும்போது தீர்வு கிடைக்கும். மேலும் மூல பிரச்சனைக்கு குதிரைவாலி அரிசியை வந்து நம்ம பயன்படுத்துவது அதனுடைய பிரச்சனையை வந்து தீவிரத்தை நமக்கு குறைக்கும் அப்படின்றத ஆய்வுகளில் பரிந்துரை செய்கிறாங்க. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா கடுமையான மலச்சிக்கல்லாம் நமக்கு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நாளடைவில் அது மலச்சிக்கல் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஃபைல்ஸ் அந்த மூலமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த மலச்சிக்கலை நீக்கிக் கொள்வதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நார் சத்து குடல்களில் மலம் இறுகி போகக்கூடிய அந்த பிரச்சனையை தடுத்துட்டு மலத்தை வந்து நமக்கு எளிமையாகவே வெளியேற்றிவிடும். அதுக்காக தான் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்கிறோம். கண் குறைபாட்டை தடுக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. பீட்டா கரோட்டின் சத்து குதிரைவாலி அரிசியில் இருக்குது.
இந்த பீட்டா கரோட்டின் கண் குறைபாட்டை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதனால தினசரி உணவுகளில் குதிரைவாலி அரிசியை சமைத்து நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது கண் சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கி பார்வை திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். கண்களை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையம், அந்த பிளாக் சர்க்கிள் சீமையை நீங்கள் நாளடைவில் படிப்படியாக நீக்குவதற்கு குதிரைவாலி அரிசி உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய அந்த கண் பார்வையை கூர்மை பெற வைத்துக் கொள்ளலாம். நாளடைவில் எந்த கண்கள் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். எப்போதுமே நம்முடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும்னா அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எல்லாத்தையும் நம்ம சாப்பிடக்கூடாது. குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய அதே சமயம் ஊட்டச்சத்துக்களை அளித்து நமக்கு பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். அந்த வகையில் குதிரைவாலி அரிசி முக்கிய இடம் பிடிக்குது. குதிரைவாலி அரிசியில் புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்சத்து, தாது உப்புக்கள் பெருமளவில் இருக்கிறதால இது எல்லாமே நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்து நம்மளுடைய உடல் எடையை குறைக்கும். அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தியுமே அதிகப்படுத்தி எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் பாதுகாத்துக்கும். இன்னும் குறிப்பாக அந்த உடல் எடையை வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணி குறைக்கிறதா நமக்கு வந்து ஆரோக்கியம். ஸோ அந்த மாதிரி குறைக்கிறதுக்கெல்லாம் குதிரைவாலி அரிசியை உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க எடுத்துக்கொள்ளலாம். விரைவாக பக்க விளைவுகளை எல்லாமே குறைச்சிக்கலாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் ஏற்படாது. நீர்க்கடுப்பு பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது நீர்க்கடுப்பு பிரச்சனை நீங்கும். அதே சமயம் சிறுநீரை பெருக்குவதோடு உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற உப்புக்கள் மற்றும் கழிவுகளை சிறுநீர் வழியாகவே அகற்றுவதற்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். மேலும் சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய புண்கள், கட்டிகளை அகற்றக்கூடிய திறன் குதிரைவாலி அரிசிக்கு இருக்கிறதால உடலில் இருக்கக்கூடிய அந்த நீர்க்கடுப்பு பிரச்சனை சரியாயிடும். அந்த கழிவுகள் வந்து சிறுநீரகம் மூலமாக வெளியேற்றப்படும். கழிவு நீக்க மண்டலம் மிக சிறப்பாக இயங்குவதற்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். செரிமான பிரச்சனைக்கு அதுக்கு ஒரு தீர்வு தருவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். குறிப்பாக வந்து செரிமானம் சார்ந்த பிரச்சனை இந்த கேட்டகரியில் வயதானவர்களுக்கு வந்து இருக்கும்போது குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும் சரி பண்ணிக்கலாம். குதிரைவாலி அரிசியை தினசரி உணவுகளில் பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா செரிமான பிரச்சனைகளுக்கு அந்த பிரச்சனைகள் நமக்கு தீர்வு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய உடலை வந்து கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்குமே குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. அதே சமயம் முதியோர்களுக்கு ஏற்படக்கூடிய ஜீரண கோளாறுகளை சரி செய்யறதுக்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் வயசானவர்களாக இருந்து உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொண்டு போது நீங்கள் நலம் பெறலாம். அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் உங்களுக்கு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு இரும்புச்சத்து குறைபாட்டால தான் ரத்த சோகை நோய் ஏற்படும். ஏன்னா இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படும் போது ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் குறைய ஆரம்பிக்கும். ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் குறைஞ்சிச்சு அப்படின்னா நம் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணக்கூடிய அந்த ஹீமோகுளோபினோட லெவலும் குறையும். ஸோ இப்போ நாம ஹீமோகுளோபினோட கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணலை அப்படின்னா நமக்கு மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், வாந்தி, குமட்டல் இந்த மாதிரி அனிமியாவுக்கான அறிகுறிகள்லாம் தோன்றும். சோர்ந்து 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 இருப்போம். எந்த ஒரு வேலையுமே நம்மளால் கவனமாக செய்ய முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இதுக்கு ஒரே தீர்வு இரும்பு சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கணும். ஃபோலேட் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும். இப்போ வளமான அளவில் இரும்பு சத்து குதிரைவாலி அரிசியில் இருக்குது. இது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெட் பிளட் செல்ஸ் உங்களுக்கு கரெக்டான லெவல் இருக்கும். ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் இருக்கும். உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை கரெக்டான லெவலில் உங்களுக்கு நடக்கும்போது சுறுசுறுப்பாக நீங்கள் இயங்க ஆரம்பிப்பீங்க. அனிமியா பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது.
சளி இருமல் பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. மழை காலத்தில் பெரும்பாலான மக்கள் சளி, இருமல், காய்ச்சல் போன்றவற்றால் பாதிப்படைகிறாங்க. இதுக்கு முக்கிய காரணமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய நோய் தொற்று, அதே போல் அவங்களுடைய உடலில் இம்யூன் பவர் வந்து கம்மியாக இருக்கிறது, சீசனலாக நிறைய வந்து பருவநிலை மாறும்போது புதுசு புதுசாக நோய் அட்டாக் ஆகிறது, இது எல்லாமே காரணமாக இருக்கும். சளி இருமலுக்கு குதிரைவாலி அரிசியும் ஒரு வகையில் சிறந்த தீர்வாக தான் இருக்கும். மேலும் சுவாச கோளாறு பிரச்சனை இருக்கிறவங்களாம் குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது நல்ல பலன் பெறலாம். அது அவங்களுடைய நுரையீரல் காற்று பாதையில் தங்கியிருக்கக்கூடிய கிருமிகளை வெளியேற்றிடும், இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படுத்தாது, சளி, இருமல், தொண்டைக்கட்டு இந்த மாதிரி சாதாரணமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே குணப்படுத்திடும். ஆஸ்துமா, மூச்சு திணறல், காச நோய் இந்த மாதிரி பிரச்சனைகளுமே குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும் போது சரி பண்ணிக்கலாம். இதய நோய்க்கு தீர்வளிக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. இதய நோய் இருக்கிறவங்க குதிரைவாலி அரிசியை தினசரி சாதமாக சாப்பிட்டு வரும்போது அவங்களுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் கரைத்து வெளியேற்றப்படும். அதாவது ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் வந்து மெதுவாக கண்ட்ரோலில் வரும் அப்படின்றது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருந்தாலும், ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் வெளியேற்றப்படும் பொழுது, நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் பொழுது, நரம்புகள் வழியாகவும் ரத்த ஓட்டம் வழியாகவும், அதாவது ரத்த நாளங்கள் வழியாகவும் ரத்த ஓட்டம் வந்து இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கும். ஸோ இதயத்திற்கு சீரான அளவில் ரத்தம் கிடைக்கும் பொழுது இதய துடிப்பு சீரான அளவில் இருக்கும். மாரடைப்போ பக்கவாதமோ, இதய தசைகளில் வந்து வீக்கம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து ஏற்படாது. ஹார்ட் பீட் கூட நமக்கு கண்ட்ரோலாக நார்மலாக நமக்கு வந்து இருக்கும். அதுக்கு தான் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளலாம். ஆழ்ந்த உறக்கத்திற்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். இன்று பெரும்பாலான மக்கள் வந்து சரியான உறக்கம் இல்லாமல் அவதிப்படுறாங்க. அதாவது ஷிஃப்ட் பேசிஸில் மாற்றி மாற்றி வேலை பார்க்குறது, பிடிக்காத வேலையை ரொம்ப நேரம் பார்க்குறது, இது மாதிரியெல்லாம் வந்து ஒர்க் பண்ணும்போது ஆழ்ந்த தூக்கம் உங்களுக்கு இருக்காது. தூக்கமின்மை பிரச்சனை தான் இருக்கும். அந்த தூக்கமின்மை பிரச்சனையை நீக்கி கொண்டு ஆழ்ந்த உறக்கம் வரணும்னா செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், அதாவது தூக்கத்தை நீக்கக்கூடிய, தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய ஹார்மோன்கள் அப்படின்னு அதை வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷனை நீக்கி தூக்கத்தை வர வைக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசியில் தயாமின், ரிபோஃப்ளோவின் போன்ற சத்துக்கள் இடம்பிடிக்கிறதால இரவு தூங்குவதற்கு முன்னாடி இதை வந்து உங்களுடைய நைட்டு வந்து நீங்கள் இதை டின்னருக்கு நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆழ்ந்த உறக்கம் உங்களுடைய கண்களை தழுவும் அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. அதுக்கு காரணம் இதில் இருக்கக்கூடிய செரட்டோனின், டோபமைன் போன்ற ஹார்மோன்களை சுரக்க வைக்கிறதுக்கான ஊட்டச்சத்து தான். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து உணவுகளில் பயன்படுத்த பாருங்க. இது ஒரு சிறுதானிய வகைகளில் ஒன்று. இது எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாது. அளவோடு சாப்பிட்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.